Mr. Care வீடு பழுது சரிசெய்யும் மற்றும் பராமரிப்பு சேவைகளுக்கு நம்பகமான நிறுவனத்தை தேடுகிறீர்களா? உடனே மிஸ்டர் கேரை 7305815103 என்ற எண்ணில் அழைக்கவும். நாங்கள் கீழ்கண்ட வேலைகளை செய்து தருகிறோம். 1. அனைத்து மின் வேலைகள், Electrical works. 2. குளிரூட்டி நிறுவுதல் மற்றும் பராமரிப்பு, Air conditioner installation and maintenance. 3. தொலைக்காட்சி பெட்டி நிறுவுதல், TV installation. 4. சீசீடீவி நிறுவுதல் மற்றும் பராமரிப்பு, CCTV installation and maintenance. 5. இன்வெர்ட்டர் நிறுவுதல் மற்றும் பராமரிப்பு, இன்வெர்ட்டர் இன்ஸ்டலேஷன் அண்ட் மெயின்டனன்ஸ். 6. தண்ணீர் சூடாக்கும் கருவி நிறுவுதல் மற்றும் பராமரிப்பு, Water heater installation and maintenance. 7. மின் விசிறி நிறுவுதல் மற்றும் பராமரிப்பு, Fan installation and maintenance. 8. வீட்டு மின் உபகரணங்கள் நிறுவுதல் மற்றும் பராமரிப்பு, Home appliance installation and maintenance. 9. தண்ணீர் தொட்டி சுத்தப்படுத்துதல், Water tank cleaning. 10. வீட்டை சுத்தப்படுத்துதல், House cleaning. 11. தோட்டம் சுத்தப்படுத்துதல், Garden cleaning. 12. வாகனம் சுத்தப்படுத்தல், Car Washing. 13. குழாய் வெலைகள், Plumbing works. 14. தச்சு வேலைகள், Carpentry works. 15. கதவு நிறுவுதல் மற்றும் பழுது சரிசெய்யும் வேலை, டோர்ஸ் இன்ஸ்டலேஷன் அண்ட் மெயின்டனன்ஸ். 16. மர வேலைகள் மற்றும் பழுது சரிசெய்யும் வேலை, Wood furnitures assembly and repair. 15. Painting வேலை, பெயிண்டிங் ஒர்க்ஸ். 16. கொத்தனார் வேலை, மேசன்ரி ஒர்க்ஸ். 17. வெல்டிங் வேலை, வெல்டிங் ஒர்க்ஸ். 18. கிரில் வேலை, கிரில் ஒர்க்ஸ். 19. உலோக வெளி கதவு வேலை, கேட் ஒர்க்ஸ். 20. உலோக படிக்கட்டு வேலை, ஸ்டேயர்கேஸ் ஒர்க்ஸ். 21. கைப்பிடி வேலை, ஹேண்ட்ரெயில் ஒர்க்ஸ். 22. கொட்டகை நிறுவல், ஷெட் இன்ஸ்டலேஷன். 23. கம்பி வேலி அமைத்தல், ஃபென்ஸ் இன்ஸ்டலேஷன். 24. பூச்சி கட்டுப்பாடு, பெஸ்ட் கண்ட்ரோல். 25. உங்கள் இடத்திற்கு பொருட்கள் விநியோக சேவை, குட்ஸ் டெலிவரி சர்வீஸ். 26. வீடு மாற்றும் பணிகள், ஹவுஸ் ஷிஃப்டிங் ஒர்க்ஸ். 27. சொத்து மேலாண்மை, வாடகை இடம், வீடு, நிலம் பராமரிப்பது, ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட். 28. தொலை தூரத்தில் இருந்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை அழைத்து வருவது. 29. புதிய வீடு கட்டி தருவது, நியூ ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். 30. பழைய வீட்டை புதுப்பித்தல், Renovation of old house. Mister Care உங்கள் வீட்டு பழுது மற்றும் பராமரிப்பு தேவைகளுக்கு பாதுகாப்பான, உத்தரவாதமான தீர்வு. மிஸ்டர் கேர் என்பது பரந்த அளவிலான வீட்டு பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு தேவைகளுக்கான உங்கள் ஒரு அழைப்பு தீர்வாகும்.
முழுமையாக காப்பீடு செய்யப்பட்ட எங்கள் பணியாளர்கள் சீருடையில் தேவையான உபகரணங்களுடன் குறித்த நேரத்தில் வந்து வேலையை தரமாகவும் குறைந்த செலவில் செய்து தருவார்கள்.